நண்பர்களே வணக்கம். Ceylon Spiritual சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த பிரபஞ்சத்தில் நிகழும் ஒவ்வொரு நிகழ்வும் நம் வாழ்வில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் கடைசி சூரிய கிரகணம் செப்டம்பர் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று நிகழ உள்ளது. இந்திய நேரப்படி இரவு பத்து ஐம்பத்தொன்பது மணிக்கு தொடங்கி செப்டம்பர் இருபத்தி இரண்டு அதிகாலை மூன்று இருபத்தி நான்கு மணி வரை இந்த கிரகணம் நீடிக்கும். இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாது. இது ஆஸ்திரேலியா, அண்டார்டிகா, அட்லாண்டிக் பெருங்கடல் மற்றும் பசிபிக் பெருங்கடல் பகுதிகளில் மட்டுமே தெரியும். இந்த நிகழ்வு வானியல் ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இந்த சூரிய கிரகணம் உங்கள் ராசிக்கு எந்தெந்த விதமான நன்மைகளையும் தீமைகளையும் கொண்டு வரப்போகிறது, உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் நிகழும், எந்தெந்த ராசிக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். எனவே வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். ஜோதிடத்தின்படி சூரியன் என்பது ஆத்மா, புகழ், அதிகாரம், தந்தை மற்றும் அரசு போன்ற அம்சங்களை குறிப்பவர். கிரகண நேரத்தில் சூரியன் ராகு அல்லது கேதுவுடன் சேரும்போது அதன் சக்தி தற்காலிகமாக பலவீனமடைகிறது. இது உலக மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் சில ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்கும். செப்டம்பர் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று நிகழும் இந்த கிரகணம் கன்னிராசியில் உத்தர பல்கினி நட்சத்திரத்தில் நிகழ்கிறது. இது குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும். இனி ஒவ்வொரு ராசிக்கான பலன்களை பார்ப்போம். மேஷம். என் பிரியமான மேஷராசி அன்பர்களே, கன்னி ராசி என்பது ஆறாம் வீடாக கருதப்படுகிறது. ஜோதிட ரீதியாக ஆறாம் வீடு என்பது கடன், நோய், எதிரிகள் மற்றும் வழக்குகள் போன்றவற்றை குறிக்கும் ஒரு முக்கியமான இடமாகும். எனவே இந்த கிரகணத்தின் தாக்கம் உங்கள் இந்த அம்சங்களில் வெளிப்படும். இந்த கிரகணம் உங்கள் மறைமுக எதிரிகளை அடையாளம் காட்டும். நீண்ட நாட்களாக உங்களை தொந்தரவு செய்து வந்த கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அலுவலகத்தில் உங்கள் உழைப்புக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம் தேவை. குறிப்பாக செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். மன அழுத்தத்தை குறைத்துக் கொள்ள தியானம் செய்வது நல்லது. தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்த்து உங்கள் வேலையில் கவனம் செலுத்தினால நிச்சயம் நல்ல பலன்களை பெறலாம். பரிகாரம். மேஷராசிக்கு செவ்வாய் பகவான் தான் அதிபதி. எனவே செவ்வாய்க்கிழமைகளில் விரதம் இருப்பதும் முருகப்பெருமானை வழிபடுவதும் உங்கள் பலத்தை அதிகரிக்கும். கிரகண காலத்தில் தேவைப்படுபவர்களுக்கு உணவு, உடை அல்லது மருந்து தானம் செய்வது கிரகண தோஷத்தை போக்கும். மேஷராசிக்காரர்களே, இந்த சூரிய கிரகணம் உங்கள் வாழ்க்கையில சில சவால்களை கொண்டு வந்தாலும் அவற்றை சமாளிப்பதற்கான சக்தியையும் தரும். இந்த காலகட்டத்தில் பொறுமையாகவும் விவேகத்துடனும் செயல்பட்டால் நிச்சயம் நல்ல பலன்களை அடைவீர்கள். மன அமைதியுடன் இருங்கள். இறை நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். ரிஷபம். ரிஷபராசி. கிருத்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதம், ரோகிணி மிருகசீரிஷம் ஒன்று இரண்டாம் பாதம். என் பிரியமான ரிஷபராசி அன்பர்களே, இந்த கிரகணம் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் நிகழ்கிறது. ஐந்தாம் வீடு என்பது பூர்வ புண்ணியம், குழந்தைகள், காதல் மற்றும் முதலீடுகளை குறிக்கும். பங்கு சந்தை அல்லது பிற முதலீடுகளிலிருந்து நல்ல லாபம் கிடைக்க வாய்ப்புள்ளது. எதிர்பாராத வகையில் பண வரவு உண்டாகும். நீங்கள் நீண்ட நாட்களாக தள்ளி போட்டுக் கொண்டிருந்த புதிய முயற்சிகளை இந்த நேரத்தில் தொடங்கினால் அது நல்ல பலனை தரும். குழந்தைகள் வழியில் நல்ல செய்திகள் வரும். அவர்களின் கல்வி அல்லது வேலை வாய்ப்புகளில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். காதல் உறவுகளில் இருந்த சவால்கள் நீங்கி புரிதல் அதிகரிக்கும். உறவில் புதிய அத்தியாயம் தொடங்க வாய்ப்புள்ளது. லாபம் கிடைக்கும் வாய்ப்பு இருந்தாலும் சில முதலீடுகள் இழப்பை ஏற்படுத்தலாம். எனவே பெரிய தொகையை ஒரே நேரத்தில் முதலீடு செய்வதை தவிர்த்து படிப்படியாக செய்வது நல்லது. பரிகாரங்கள். ரிஷபராசியின் அதிபதி சுக்கிரன். சுக்கிரனுக்கு உரிய தெய்வமான ஸ்ரீலட்சுமி தேவியை வெள்ளிக்கிழமைகளில் வழிபடுவது மிகவும் நல்லது. மிதுனம்.
மிதுன ராசி மிருகசீரிஷம் மூன்று நான்காம் பாதம், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம். உங்கள் ராசியின் நான்காம் வீட்டில் சுகம், தாய், வீடு, வாகனம் ஆகும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்கி அமைதி உண்டாகும். தாயார் வழியில் நல்ல செய்திகள் வரலாம். புதிய வீடு அல்லது வாகனம் வாங்குவது பற்றிய சிந்தனைகள் வலுப்பெறும். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாகன பயணங்களில் எச்சரிக்கை அவசியம். ரகசியமாக உங்கள் குடும்பத்தினருக்குள் மறைந்திருந்த சில பிரச்சனைகள் இப்போது வெளிவரலாம். இதை நீங்கள் தைரியமாக எதிர்கொண்டால் மட்டுமே தீர்வு கிடைக்கும். பரிகாரம்: புதன்கிழமைகளில் விநாயகரை வழிபடுங்கள். பசுக்களுக்கு வாழைப்பழம் அல்லது அகத்திக்கீரை கொடுங்கள். கடகம். கடகராசி புனர்பூசம் நான்காம் பாதம் பூசம் ஆயில்யம். உங்கள் ராசியின் மூன்றாம் வீட்டில் தைரியம், சகோதரர்கள் பயணமாகும். உங்கள் தைரியம் அதிகரிக்கும். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி உண்டாகும். கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களுடன் சில கருத்து வேறுபாடுகள் வரலாம். நீங்கள் நம்பிய ஒரு நெருங்கிய நண்பர் உங்களை ஏமாற்ற வாய்ப்புள்ளது. பயணங்களின் போது கவனமாக இருங்கள். பரிகாரம்:
சந்திரனின் அதிபதியான நீங்கள் சிவபெருமானை திங்கள் கிழமைகளில் வழிபடுங்கள். உடன் பிறந்தவர்களுக்கு உதவுங்கள். சிம்மம். சிம்ம ராசி மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம். உங்கள் ராசியின் இரண்டாம் வீட்டில் குடும்பம், பணம், பேச்சு ஆகும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திடீர் பண வரவுகள் உண்டாகலாம். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் நடைபெறும். தேவையில்லாத செலவுகள் அதிகமாகும். குடும்பத்தில் சிறு சிறு சண்டைகள் வரலாம். உங்களின் தவறான பேச்சால் ஒரு பெரிய உறவை இழக்க நேரிடும். எனவே பேச்சில் நிதானம் மிக அவசியம். பரிகாரம்: ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள். தினமும் ஆதித்ய ஹிருதயம் படியுங்கள். கன்னி. கன்னி ராசி உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதம், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதம். உங்கள் ராசியின் பன்னிரண்டாம் வீட்டில் செலவுகள், இழப்புகள், வெளிநாட்டு தொடர்பு ஆகும். ஆன்மீக விஷயங்களில் அதிக நாட்டம் கொள்வீர்கள். வெளிநாட்டு வேலை அல்லது பயணங்கள் பற்றிய முயற்சிகள் வெற்றி பெறலாம். தேவையில்லாத செலவுகள் அதிகரிக்கும். நிதி விஷயங்களில் எச்சரிக்கை அவசியம். ரகசியமாக உங்களுக்கு தெரியாமல் உங்கள் குடும்பத்திற்குள் ஒரு பெரிய கடன் பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளது. தூக்கமின்மை, மன அமைதி குறைவு போன்ற பிரச்சனைகள் வரலாம். பரிகாரம்: புதன்கிழமைகளில் பெருமாளை வழிபடுங்கள். ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்வது நன்மை தரும். துலாம். துலாம் ராசி சித்திரை மூன்று நான்காம் பாதம், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம். உங்கள் ராசியின் பதினோராம் வீட்டில் லாபம், வருமானம், நண்பர்கள் ஆகும். இந்த கிரகணம் உங்களுக்கு பல நன்மைகளை தரும். நிதி நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். புதிய வருமான வழிகள் பிறக்கும். நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். திடீர் பண வரவுகள் வந்தாலும் அதே வேகத்தில் செலவுகள் ஏற்படலாம். ரகசியமாக உங்கள் நண்பர் வட்டத்தில் உங்களுக்கு பொறாமைப்படுபவர்கள் இருப்பார்கள். அவர்களை அடையாளம் கண்டுகொள்ளுங்கள். பரிகாரம்: வெள்ளிக்கிழமைகளில் லட்சுமி தேவியை வழிபடுங்கள். முடிந்தால் உங்கள் வருமானத்தில் ஒரு பகுதியை தான தர்மங்களுக்கு ஒதுக்குங்கள். விருச்சிகம். விருச்சிக ராசி விசாகம் நான்காம் பாதம், அனுஷம் கேட்டை. உங்கள் ராசியின் பத்தாம் வீட்டில் தொழில், பதவி கௌரவமாகும். உங்கள் உழைப்பிற்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். புதிய பொறுப்புகள் தேடி வரலாம். தொழிலில் இருந்த சில தடைகள் நீங்கி முன்னேற்றம் உண்டாகும். பணியிடத்தில் சில சவால்கள் அல்லது போட்டி ஏற்படலாம். சக ஊழியர்களுடன் கவனத்துடன் பழகுங்கள். உங்கள் தொழில் ரகசியங்கள் திருடப்பட வாய்ப்புள்ளது. எனவே கவனத்துடன் செயல்படுங்கள். பரிகாரம்: செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானை வழிபடுங்கள். வேலை செய்யும் இடத்தில் நேர்மறை எண்ணங்களுடன் இருங்கள். தனுசு.
தனுசு ராசி மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்றாம் பாதம். உங்கள் ராசியின் ஒன்பதாம் வீட்டில் அதிர்ஷ்டம், ஆன்மீகம், தந்தையாகும். ஆன்மீக பயணங்கள் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் செல்ல வாய்ப்பு உண்டு. தந்தையின் வழியில் நல்ல செய்திகள் வரலாம். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. சிலருக்கு அதிர்ஷ்ட குறைவு இருப்பது போல தோன்றலாம். இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கும் முக்கியமான முடிவுகள் உங்களுக்கு துரதிர்ஷ்டத்தை தரலாம். எனவே நிதானம் அவசியம். பரிகாரம்: வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கள். குலதெய்வத்தை வணங்குவது நன்மை தரும். மகரம். மகர ராசி உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதம், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதம். உங்கள் ராசியின் எட்டாம் வீட்டில் ஆயுள், திடீர் நிகழ்வுகள், மறைமுக லாபமாகும். எதிர்பாராத வகையில் நிதி ஆதாயம் கிடைக்கலாம். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் தீர்வு உண்டாக வாய்ப்புள்ளது. உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம் தேவை. விபத்துகள், வீழ்ச்சிகள் போன்றவற்றில் எச்சரிக்கையாக இருங்கள். உங்கள் நிதி நிலைமையை பற்றி தெரியாத ஒருவரிடம் கூட நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். திடீர் செலவுகள் உங்களை திணறடிக்கலாம். பரிகாரம்: சனிக்கிழமைகளில் சனி பகவானை எள் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். சிவபெருமானை வணங்குவது சிறந்தது. மீனம். மீன ராசி பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி. உங்கள் ராசியின் ஆறாம் வீட்டில் கடன், நோய், எதிரிகள் ஆகும். நீண்ட நாட்களாக இருந்த சட்ட சிக்கல்கள் அல்லது வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கலாம். கடன் சுமை குறையும். எதிரிகள் பலமிழந்து போவார்கள். உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. திருமண வாழ்க்கையில் சில கருத்து வேறுபாடுகள் வரலாம். உங்கள் பேச்சில் நிதானம் தேவை. தொழில் கூட்டாளிகளுடன் கவனமாக இருங்கள். புதிய ஒப்பந்தங்கள் அல்லது முதலீடுகளை செய்வது தற்காலிகமாக தவிர்க்கலாம். உங்கள் குடும்பத்திற்குள் ஒரு முக்கியமான ரகசியம் வெளிப்படலாம். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்கவும். பரிகாரம்: வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கள். ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்வது நன்மை தரும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த கிரகண பலன்கள் ஒரு பொதுவான கணிப்பு மட்டுமே. உங்கள் தனிப்பட்ட பலன்கள் உங்கள் ஜாதகத்தில் உள்ள மற்ற கிரகங்களின் நிலையை பொறுத்து மாறுபடும். எந்த ஒரு விஷயத்திலும் நிதானத்துடனும் இறை நம்பிக்கையுடனும் செயல்பட்டால் நிச்சயம் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.